Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். சிலபஸ் பகுதியில பார்ட் இல வாணிதாசன்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வாணிதாசன், அவருடைய இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு, ஒரு புதுவை அடுத்த வெள்ளியனூர்ல பிறந்திருப்பாரு. இந்த வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு என்ன விருது கொடுத்திருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது. பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது வந்து செவாலியர் விருது. அடுத்து வாணிதாசனுடைய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். தமிழச்சியின் கத்தி அப்படின்னு சொன்னா அது பாரதிதாசனுடையது. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம் இது மூணுமே யாருடைய நூல்கள் அப்படின்னா வாணிதாசனுடைய நூல்கள். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. வாணிதாசன். இவர் வந்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால செவாலியர் விருது பெற்றவர். அடுத்து திரும்ப அதே கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆகுது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். அடுத்து இயற்பெயரை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாரதியாரினுடைய இயற்பெயர் பாரதி யார் அப்படின்னு கேக்குறாங்க. பாரதி யார் அப்படின்னா மணியன் அப்படின்னு வந்துச்சு. இதான் ஃபர்ஸ்ட். அவரு பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். பாரதி தாசன் அப்படின்றாங்க. தாசன், தாசன் தினம். தாசன் என்ன அர்த்தம் அப்படின்னா பாரதியார் மேல உள்ள பற்றின் காரணமாக தாசன் அப்படின்னா அவர் மேல பைத்தியமா இருக்கிறது. அப்ப அந்த தாசன் யார் அப்படின்னா தினம் தாசன் தான் அப்படிங்க வச்சுக்கணும். அப்ப பாரதிதாசன்னா சுப்புரத்தினம். பாரதி யார் அப்படின்னு கேட்டா மணியன் அப்படின்னு அர்த்தம், சுப்பிரமணியன். சுரதா அப்படின்னா சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க சுரதாவை. இருந்தாலும் அவருடைய இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ராஜகோபாலன். வாணிதாசனுடைய இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. அப்ப நாலு மூணு ஒண்ணு ரெண்டு. அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருதினை பெற்றவர் யாருன்னு கேக்குறாங்க, வாணிதாசன். அடுத்து எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யாருன்னு கேக்குறாங்க, வாணிதாசன். நா காமராஜன், அவர் கருப்பு மலர்கள் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருப்பாரு. தாராபாரதி, ராதாகிருஷ்ணன் அப்படின்ற இயற்பெயர் கொண்டவர் தான் தாராபாரதி. கவிக்கோ அப்துல் ரகுமான், அவர் வந்து ஆலாபனை அப்படின்னு நூலுக்காக சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பாரு. அப்ப எத்திராசலு என்ற அரங்கசாமி அப்படின்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னு கேக்குறாங்க, வாணிதாசன். வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது எது அப்படின்னா செவாலியர் விருது. இது வந்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவருக்கு செவாலியர் விருது வழங்கியிருப்பாரு. அப்ப இந்த விருதை ஒட்டி நாலு தடவை இந்த கொஸ்டின் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா ரிப்பீட் ஆகுது. அடுத்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க, வாணிதாசன். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி எனும் நூலை வெளியிட்ட கவிஞர். இவர் வந்து பிரெஞ்சு அரசு இவருக்கு செவாலியர் விருது கொடுத்திருக்காங்க அப்படின்னா தமிழக பிரெஞ்சு கையகர முதலி அப்படின்ற நூலை இவர் வெளியிட்டிருக்காரு. அதனால இவர் பேர் என்னது அப்படின்னா இவருக்கு வந்து செவாலியர் விருது அதனாலதான் கொடுத்திருப்பாங்க. இவருக்கு வந்து வாணிதாசன். இந்த நூலை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க, வாணிதாசன். அடுத்து பொறுத்துக.
புத்தக சாலை, புத்தக சாலை, தீக்குச்சிகள், சிக்கனம், காடு இதெல்லாமே பழைய புத்தகத்துல இருந்து அப்படியே எடுத்திருக்காங்க. இதுல புத்தக சாலை அப்படின்றது பாவேந்தர் பாரதிதாசனுடையது. தீக்குச்சிகள், தீக்குச்சிகள், சுட்டு விரல், பால் வீதி, நேயர் விருப்பம் இதெல்லாமே யாருடையது அப்படின்னா அப்துல் கலாமனுடையது, அப்துல் ரஹ்மானுடையது. சிக்கனம் அப்படின்னு சொல்றாங்க. சிக்கனம் வந்து சுரதா, சிக்கனம் வந்து சுரதா. காடு அப்படின்றது அவர் இயற்கை எழில் அப்படின்ற தலைப்புல சுரதாவினுடைய ஒரு இடத்துலயும் வரும். காடு அப்படின்றது இந்த இடத்துல என்ன கொடுத்திருக்காங்கன்னா வாணிதாசன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்போ புத்தக சாலை அப்படின்னு வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை அப்படின்னு சொல்லி புத்தக சாலை அப்படின்ற தலைப்புல பழைய புத்தகங்கள்ல இருந்து இந்த பொறுத்துக அப்படின்றது கொடுத்திருக்காங்க. அந்த புத்தக சாலை வந்து பாரதிதாசனுடையது. தீக்குச்சிகள், தீக்குச்சிகள், வேலைகள் அல்ல வேள்விகள், இந்த மாதிரி நிறைய நூல்கள் இருக்கும். அதுல தீக்குச்சிகள், சுட்டு விரல், பால் வீதி, நேயர் விருப்பம் அதெல்லாம் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானினுடையது. சிக்கனம் அப்படின்றது சுரதாவினுடைய ஒரு நூல் தான். இந்த காடு அப்படின்றது அவர் வந்து தேன்மலை அப்படின்ற தலைப்புல இயற்கை எழில் அப்படின்றதுல அந்த காடு அப்படின்ற ஒரு கவிதையை வந்து படைச்சிருப்பாரு. ஆனா காடு அப்படின்ற நூல் வந்து வாணிதாசனுடையது அப்படின்னு இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார் அப்படின்னா வாணிதாசன் தான். அதே தான் வந்து பிரெஞ்சு கையகர முதலி அப்படின்னு நூலை வெளியிட்டவர் வாணிதாசன். இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து கீழ்கண்டவற்றை பொருத்தமற்றதை தெரிவு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார்? அழைக்கப்படுபவர் புதுவை அடுத்த வில்லியனூரில் பிறந்த வாணிதாசன். இந்த கூற்று சரி. அடுத்து ரெண்டாவது கூற்று, திரைக்கவி திலகம் ஆ மருதகாசியினுடைய பாடல்கள் அப்படின்ற தலைப்புல மருதகாசி பாடல்கள் தொகுக்கப்பட்டு வெளிவந்திருக்கு. அந்த கூற்று என்னது அப்படின்னா சரி. மூணாவது நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, சுந்தர அனுபூதி, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ஆகிய நூல்களை குமரகுருபரர் பாடியிருக்காரு. இது குமரகுருபரர் தான் பாடியிருக்கிறாரு. இதுல என்னன்னா ஒரு ஆப்ஷன் வந்து தப்பா இருக்கும், அதனால இதை கொடுத்திருப்பாங்க. இது குமரகுருபரர் எடுத்தா இது கரெக்டா இருக்கும். அடுத்து காரை முத்து புலவர், வடங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா அப்படின்ற பெயர்கள்லாம் கண்ணதாசனுக்கு உண்டு. இதுவும் சரி. அடுத்து பொறுத்துக. புதுமை பித்தன், புதுமை பித்தனோட இயற்பெயர் கேட்கிறாங்க. சோ விருத்தாச்சலம். புதுமை பித்தனோட இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். ஈரோடு தமிழன்பன் அவரோட இயற்பெயர் வந்து ஜெகதீசன். வணக்கம் வள்ளுவ அப்படின்னு நூலுக்காக ரெண்டாயிரத்தி நாலுல சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பாரு ஈரோடு தமிழன்பன். வாணிதாசன் அரங்கசாமி என்ற எத்திராசலு எத்திராஜ். கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. அப்போ நாலு ஒண்ணு ரெண்டு மூணு. அடுத்து சுரதா, முடியரசன், வாணிதாசன், ஆலந்தூர் மோகனரங்கன். சுரதா வந்து யார் அப்படின்னா எச்சில் இரவு. முடியரசன் வந்து பூங்கொடி, பூங்கொடி, வீரகாவியம் இந்த மாதிரி நூல்கள்லாம் எழுதியிருப்பாரு. வாணிதாசன் கொடிமுல்லை, வாணிதாசன் கொடிமுல்லை. ஆலந்தூர் மோகனரங்கன் பள்ளி பறவைகள் அப்படின்னு நூல் எழுதியிருப்பாரு. அப்ப மூணு நாலு ஒன்னு ரெண்டு இதுல நூல் நூலாசிரியர் பொறுத்துக கண்டிப்பா ரொம்ப முக்கியமானது. இயற்பெயர் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா சிக்கனம் கவிஞர் தாராபாரதி.
மனிதநேயம், காடு, வேலைகள் அல்ல வேள்விகளே அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல சிக்கனம் அப்படின்றது சுரதாவினுடைய ஒரு கவிதை. இது ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்து மனிதநேயம், மனிதநேயம் அப்படின்றது ஆலந்தூர் மோகனரங்கம். மனிதநேயம் இது வந்து ஓல்டு புக்ல இருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின் தான். ஓல்டு புக்ல அந்த முன்னாடி மறுமலர்ச்சி பாடல்களுக்கு அடுத்து அந்த வரிசையில இருக்கக்கூடியது இதெல்லாம். அடுத்து காடு, காடு வந்து யாருன்னு கொடுத்திருக்காங்கன்னா வாணிதாசன். வேலைகள் அல்ல வேள்விகளே அப்படின்னு சொல்றது தாராபாரதி. அப்ப மூணு ரெண்டு நாலு ஒண்ணு. இல்ல காடுன்றது சுரதா தானே அப்படின்னு கேட்போம். பட் காடு அப்படின்றது நமக்கு புது புத்தகத்துல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஆஹ் இயற்கை எழில் அப்படின்ற தலைப்புக்கு கீழே தான் அந்த காடு அப்படின்றது இருக்கும். இந்த காடு அப்படின்ற நூல் அப்படின்னு சொல்லும் போது அது யார் வருவா அப்படின்னா வாணிதாசன் தான் வருவாரு. அடுத்து பொறுத்துக, விடுதலை கவி, திவ்ய கவி, கவிஞரேறு, கவிக்கோ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல விடுதலை கவி, புரட்சி கவி, விடுதலை கவி அப்படின்னு கொடுத்தாலும் தேசிய கவின்னு கொடுத்தாலும் யார் அப்படின்னா பாரதியார் தான். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி அப்படின்றது பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கவிஞரேறு வாணிதாசன், கவிஞரேறு வாணிதாசன். கவிக்கோ அப்படின்றது அப்துல் ரஹ்மான். இதுல இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது திவ்ய கவி. மத்ததெல்லாம் கூட நம்ம ஒரு மேட்சிங்ல எழுதிடலாம். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து பூங்கொடி, கொடிமுல்லை, ஆட்டநந்தி யாதிமந்தி, பட்டத்தரசி. பூங்கொடி அப்படின்றது முடியரசனினுடைய கவிதை. பூங்கொடி வந்து முடியரசன். கொடிமுல்லை வாணிதாசன், கொடிமுல்லை வாணிதாசன். ஆட்டநந்தி யாதிமந்தி வந்து கண்ணதாசன். பட்டத்தரசி அப்படின்றது சுரதாவினுடையது. அப்ப மூணு நாலு ஒன்னு ரெண்டு. வாணிதாசனால் எழுதப்பட்ட பாடல் தொகுப்பினுடைய பெயரை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசனால் எழுதப்பட்ட பாடல் தொகுப்பினுடைய பெயரை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசன் வந்து இளைஞர் இலக்கியம் அப்படின்ற ஒரு நூல்ல வந்து எழுதியிருப்பாரு. இதோட என்ன அப்படின்னா வாணிதாசனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடியுது. சோ ஒவ்வொரு பார்ட்டியில இருக்கக்கூடிய நூலாசிரியர்கள் அவர்கள் அந்த கொடுத்திருக்கக்கூடிய அந்த உரைநடை ஆசிரியர்கள் அல்லது கவிஞர்களுடைய அதுல இருந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின் அப்படின்றது ஒவ்வொரு இடத்துலயுமே ரொம்ப முக்கியமா இருக்கு. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர் படிக்கும் போதும் அவருடைய இயற்பெயர் என்ன, அவர் எழுதிய நூல்கள் என்ன, அவர் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காரா, தமிழ் வளர்ச்சித்துறை வாங்கியிருக்கிறாரா அப்படின்ற வரிசையில பார்த்து படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு மார்க் அடிக்கலாம். அடுத்த டாபிக் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.